அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் மாணவி இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார் இது குறித்து சபையினுடைய அலுவல்களை எல்லாம் ஒத்திவைத்துவிட்டு விதி எண் ஐம்பத்தி ஆறின் கீழே இதை விவாதிக்க வேண்டும் என்று மாண்புமிகு எதிர்கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நோட்டீஸ் கொடுத்தார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டசபையினுடைய எதிர்க்கட்சி கொறடா அவர்களும் முன்னாள் அமைச்சர் கேபி முன்சாமி அண்ணன் அவர்களும் நானும் அண்ணன் எஸ் எஸ்பி வேலுமணி அண்ணன் அவர்கள் மூலியமாக சபாநாயகரிடத்திலே கொடுக்கப்பட்டது ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு பேரைத் தலைவர்கள் விதியன் ஐம்பத்தி ஆறில் அலுவல்களை வைத்து வைத்துவிட்டு இதை எடுக்க முடியாது ஐம்பத்தி விதி என ஐம்பத்தி ஐந்தில் கவன ஈர்ப்பு தீர்மானமாக எடுக்கிறோம் என்று சொன்னார்கள் அப்படி சொல்லுகிற போது அப்படி சொல்லுகிற போது நாங்களும் இதை எப்படியாவது அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக அங்கே நாங்கள் பல்வேறு கருத்துக்களை நடைபெற்ற சம்பவங்களை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம் காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம் குறிப்பாக தலைநகர் சென்னையிலே அமைந்துள்ள தமிழ்நாட்டின் பெருமைமிகு அடையாளங்கள் ஒன்றான அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே மாணவிக்கு இப்படி ஒரு கொடூரம் நிகழ்ந்திருப்பது என்பது தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதை யாரும் மறுக்க முடியாது இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புகார் பதிவு செய்யப்பட்டு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் கைது செய்யப்பட்டவரின் பெயர் ஞானசேகரன் என்றும் இவர் திமுக கட்சியைச் சேர்ந்தவர் என்றும் அமைச்சர்களோடு நெருக்கமாக புகைப்படங்கள் அவர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவிலே பங்கேற்ற புகைப்படங்கள் எல்லாம் பத்திரிகைகளிலே ஊடகங்களிலே வெளிவந்தன இந்த நிலையிலே தான் சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அவருடைய இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட்டியில் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி அளவில் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு புகார் வந்ததாகவும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவரும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் புகார்களை விசாரிக்கும் பேராசிரியர் ஒருவரும் இணைந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்ததைத் தொடர்ந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார் ஆனால் உயர்கல்வித்துறை அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் மற்றும் பல அமைச்சர்கள் ஒருவர் பின் ஒருவராக இருபத்தி ஏழு லிருந்து மாறி மாறி கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய அந்த பதற்றம் ஏன் என்பது பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது மேலும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பேஸ் குழுவிற்கு நூறு சதவீதம் புகாரே வரவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றிலை மறைக்கின்ற வகையில் அவர் கருத்து சொன்னதுதான் சந்தேகத்தை மேலும் வலிமையூட்டுவதாக அமைந்தது உங்களுக்கு தெரியும் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு குழந்தைகள் அதே போன்ற பெண்கள் மீது ஒரு குற்றம் நடந்தது என்று சொன்னால் அது குறித்து வருகிற புகார்கள் அடிப்படையிலே பதிவு செய்யப்படுகிற முதல் தகவல் அறிக்கை என்பது வெளியிடக்கூடாது என்பது விதி அதை உச்சநீதிமன்றமும் நீதிமன்றமும் உறுதி செய்திருக்கிறது அப்படி இருக்கிற நிலையிலே இந்த வழக்கிலே மட்டும் இந்த எஃப்ஐஆர் என்பது லீக் அவுட் செய்யப்படுவது அது மேலும் மேலும் சந்தேகத்தை வலிமை ஊட்டுவதாக இருக்கிறது ஏனென்றால் பாதிக்கப்பட்ட பெண் இது போன்ற பாலியல் வன்கொடுமையிலே பாதிக்கப்படுகிற பெண்கள் துணிச்சலோடு வந்து புகார் கொடுப்பது என்பதை அரிதலும் அரிதானது ஆனால் இந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் உடனடியாக புகார் கொடுத்ததை உடனடியாக வெளியிடுவது என்பது பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் காவல்துறையிலே புகார் கொடுப்பவர்களே அஞ்சுகிற ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதாக இது கருதப்படுகிறது ஆகவே இது குறித்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லுகிறபோது போது இதற்கு நாங்கள் பொறுப்பல்ல இது மத்திய அரசின் கீழே இருக்கக்கூடிய நிக் என்று சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஃபர்மேஷன் என்ற அந்த நிறுவனத்தின் மீது விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று பொறுப்பை தட்டி கழிக்கின்றார்கள் ஆனால் எஃப்ஐஆர் என்பது ஒரு காவல்துறையினுடைய அந்த கட்டுப்பாட்டிலே தான் அது இருக்கும் அது எப்படி வெளியானது ஏன் வெளியானது இப்போ அரசு கோப்புகளெல்லாம் இது போன்று வெளியிட்டு இது டெக்னிக்கல் எரர் என்று சொல்லி இந்த அரசு தப்பித்து கொள்ளலாமா ஆக இது எல்லாம் இந்த சம்பவங்கள் எல்லாம் தொடர் சம்பவங்கள் எல்லாம் பார்க்கிற போது ஒரு பெருத்த சந்தேகம் ஏனென்று சொன்னால் அந்த குற்றவாளி அந்த பாதிக்கப்பட்ட பெண் புகார் தெரிவிக்கிற போது தொலைபேசியிலே செல்ஃபோனிலே அந்த சாரோடு நீ இருக்க வேண்டும் என்றும் மூன்று ஆப்ஷன்களை முன்னிறுத்தி கொடுக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்ட பெண் புகார் தெரிவித்திருக்கிறார்கள் ஆகவே அந்த சார் யார் என்று கேள்வி கேட்கிற போது காவல்துறையினுடைய ஆணையர் அவசர அவசரமாக விசாரணை ஆரம்பக்கட்ட கட்ட நிலையில் இருக்கிற போது அவர் குற்றவாளி ஒருவர்தான் என்று ஒப்புதல் வாக்கு மூலமாக கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்டாக எப்படி முடிவுக்கு வந்தார் ஆக பிளேன் மூடில் இருந்தது செல்போன் என்று ஆரம்ப விசாரணையிலே அவர் சொல்வது என்பது ஒரு பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது தொடர்ந்து எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே மாண்முக எதிர்கட்சி தலைவர் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய தலைமையில் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்கிற அடிப்படையில் போராட்டம் நடத்தப்பட்டது அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு நாங்கள் எல்லோருமே தமிழ்நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டு கைது நடவடிக்கைக்கு உள்ளானோம் ஆனால் நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நேற்று முன்தினம் அறிவிப்பு கொடுத்து நீங்கள் எப்படி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது என்று முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பில்லாமல் பதில் சொல்வது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது ஆளுகிற திமுக கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணாதாவட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட மற்ற கட்சிகளுக்கு ஒரு நீதி சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை காட்டிலே பறக்கவிடுவிட்டு சட்டத்தை வளைக்கிற அந்த நடவடிக்கையை இந்த அரசு எடுத்து வருகிறது என்பதுதான் இந்த குற்றச்சாட்டு மாண்புமிகு முதலமைச்சராக புரட்சி தமிழியா எடப்பாடி அவர்கள் இருந்த காலத்திலும் அம்மா அவர்கள் இருந்த காலத்திலும் புரட்சி தலைவர் இருந்த காலத்திலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் விசாரணை செய்து அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் இது கடந்த கால வரலாறு ஆனால் இன்றைக்கு அவர்கள் சொல்வது முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்வது இந்த சம்பவத்தை முழுக்க முழுக்க விட்டுவிட்டு அந்த ஆணையாளர் ஏன் அப்படி ஆரம்ப கட்ட விசாரணையை சொன்னார் அமைச்சர்கள் ஒருவருக்கு பின் ஒருவராக பதற்றத்தோடு ஏன் சொன்னார்கள் இவ்வளவு சொன்னதற்கு பிறகு முதலமைச்சர் காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் வாய் திறக்கவில்லை இந்த கேள்வி எல்லாம் தொடர்ந்து நாங்கள் கேள்வி கேட்கிற போது முதலமைச்சர் அவர்கள் பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை அவர்கள் எங்களிடத்தில் கருத்துக்களை சொல்லுகிற போது பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்திற்கு உடனடியாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பரிந்துரை செய்தது அன்றைய முதலமைச்சர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எதிர்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆகவே அந்த உண்மை தகவல்களை எல்லாம் மறைத்துவிட்டு இந்த சம்பவத்தை நியாயப்படுத்துவதைப் போல ஒரு முதல்வரிடத்திலே கவனத்திலே கொண்டு சென்றால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் என்கிற தான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது ஆனால் அவர் பொள்ளாச்சி சம்பவத்தை மேற்கோள் காட்டுவது இந்த சம்பவத்தை நியாயப்படுத்துவதைப் போல தான் அமைந்திருக்கிறதை தவிர ஆகவே அது குறித்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை பொய் தகவல்களை தெரிவிக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் பொய் தகவல்களை உண்மைக்கு மாறான தகவல்களை அவையிலே பதிவு செய்யக்கூடாது என்பதற்காக நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு நாங்கள் வெளிநடப்பு செய்தோம் சொல் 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 பதில் சொல்